திமுக ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே திமுகவோடு கூட்டணி, இல்லையெனில் விஜய் கூட்டணியை நோக்கி காங்கிரஸ் கிளி பறந்துவிடும் என உசிலம்பட்டியில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் காங்கிரஸ் நிர்வாகியின் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் சார்பில் இந்திய அரசியல் அமைப்பை காப்போம் மற்றும் மீட்டெடுப்போம் எனும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட மதுரை சிந்தாமணி பகுதி தலைவர் வேல்முருகன், காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொகுதியில் 5000 வாக்குகள் இருக்காதா என திருச்சி சிவா பேசுகிறார், கேட்கிறார். இவர்களை எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்படுத்த வேண்டும் எனவும், திமுக கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்கிறது, திமுக ஆட்சியில் பங்கு தர வேண்டும், ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே திமுகவோடு கூட்டணி என்பதை கட்சி தொண்டர்கள் விரும்புகிறார்கள், இல்லையெனில் விஜய் கூட்டணியை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என காங்கிரஸ் நிர்வாகியே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பேச்சு வேல்முருகன், மதுரை சிந்தாமணி பகுதி தலைவர். மதுரை செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
தமிழ்நாட்டிலே தவழ்ந்து கிடந்தும் மோசமான நிலையில் உள்ளார். அதனால்தான் எடப்பாடியும் ஓபிஎஸ் ரெண்டு பாடி இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் ஓபாடி.
கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்படுத்தி இந்த அரசியலமைப்பு கூறுகின்ற அத்துணை சரத்துகளையும்
ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு அவரை வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தை காப்போம், தமிழ் உரிமையை மீட்போம் சொல்லி தேவையில்லாம பஸ்
அந்த சுதந்திரமும் அந்த உரிமையும் பறிபோய் கொண்டிருக்கிறது இந்த பிஜேபி அரசினால். எடுத்துக்காட்டுக்கு இன்று
தெரியும், மதம்ன்ற ஒரு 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 கெட்ட விஷயத்தை கையில் எடுத்து மதவாத அரசியலை நம்ம
ஒரு நல்ல உரையை நிகழ்த்தியிருக்கின்ற நமது ஏஐசிசி.
காங்கிரஸ் அந்த தொகுதியில் 5000 ஓட்டு இருக்காதா? திருச்சி சிவா பேசுறாரு. ஆகவே இவர்களெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி தற்போது இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி எனக்கு சுருக்கமா பேச சொல்லி பின்னாடி இருந்து அண்ணன் சிக்னல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச விட்டா 2 மணி நேரம் கூட பேசுவேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாம் விரும்புகிறார்கள். இல்லை விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.